டைரக்டர் lokesh kanagaraj உடைய டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth சாருடைய நடிப்பில் அடுத்ததாக coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில் ரசிகர்கள் எல்லோருமே ரொம்ப ரொம்ப இந்த படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்காகவும் ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்லேயும் நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து சும்மா வச்சு செய்கிறாரு இல்லையா, அவருடைய பேச்சை கேட்குறதுக்கே ரசிகர்கள்லாம் ரொம்பவே ஆர்வமாக தான் இருக்காங்க. இப்போது கண்டிப்பாக சம்பவம் இருக்குப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம lokesh kanagaraj அவர்கள் நம்ம சூப்பர் ஸ்டார் கிட்ட வந்து போய் கதை சொல்லக்குள்ள நான் ஒரு தீவிரமான கமல் சாரோடைய ரசிகன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம். ஸோ இதற்கு நம்ம rajini சார் வந்து நம்ம லோகேஷோடைய அசிஸ்டன்ட் கிட்டலாம் சொல்லியிருக்காங்களாம், இந்த மாதிரி அவர் சொன்னார், ஆடியோ லான்ச்சில் அவரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக ஏதாவது ஒரு சம்பவம் ஜாலியாக கலகலப்பாக பேசுகிற ஒரு சம்பவம் வந்து உறுதி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.